ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. நம்ம கார்த்திக் வந்து ஒரு ஒரு தடவையும் சாமுண்டேஸ்வரி கிட்ட இருந்து தப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இதே மாதிரி கடைசி வரைக்கும் இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்க கூடாது. ஏன்னா சந்திரா வந்து கார்த்தியை மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ வேலை பார்த்தாலும் நம்ம கார்த்திக் வந்து அதில் தந்திரமா இருந்து எஸ்கேப் ஆகிட்டே தான் இருக்காங்க. இப்போ நவீனோட விஷயம்லாம் தெரிஞ்சு நம்ம சாமுண்டேஸ்வரி நவீனை வீட்டை விட்டே துரத்திட்டாங்க. துர்கா நவீன் இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ற விஷயம் சாமுண்டேஸ்வரிக்கு தெரிய வருது. அப்போ சாமுண்டேஸ்வரி நவீன் வந்து எப்படி இருந்தாலும் சரி, ஆனா இவன் என்கிட்ட பொய் சொல்லிட்டான், பொய் சொல்லி இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டான், அந்த ஒரு காரணத்துக்காக இவனை இந்த வீட்டை விட்டு துரத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு நவீனை இந்த வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. நம்ம துர்கா வந்து நவீனை நினைச்சு அழுதுட்டு இருக்காங்க. என்னால தானே நவீனுக்கு இந்த நிலைமை வந்துருச்சு, எப்படியாவது நான் அவனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து நம்ம கார்த்தி, ரேவதி, மயில் இவங்க எல்லாருமே சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அப்போ நம்ம கார்த்திக் வெளியில வராங்க. அப்போ சந்திரகலா கார்த்தி பத்தி சொல்றாங்க, இங்க பாத்தியா எங்க அக்காவோட கோவத்தை, அவன் சின்ன பொய் தான் சொன்னான், ஒன்னும் இல்ல, அவன் சாதாரண பணக்காரன், ஏதோ இந்த வீட்டுக்குள்ள டிரைவரா வந்தான், துர்காவை லவ் பண்ணான். இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கே எங்க அக்கா செம்மையா கோவப்பட்டு அவனை வீட்டை விட்டே துரத்திட்டாங்க. ஆனா நீ எவ்வளோ பெரிய பொய்ய சொல்லி இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்க, நீ ரொம்பவே ஏழை, எங்க அம்மாவும் ரொம்ப கஷ்டப்படுறவங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பொய்ய சொல்லி இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கான். ஆனா நீ யாரு? சென்னையிலே பெரிய கோடீஸ்வரன், பெரிய கம்பெனிக்கு ஓனர் நீ தான். இந்த விஷயம் எல்லாம் மறைச்சி இந்த வீட்டுல டிரைவரா வேலை பார்க்குற அப்படின்னு தெரிஞ்சா எங்க அக்காவோட நிலைமை என்ன ஆகும்னு கொஞ்சமாவது நீ யோசிச்சு பாரு. எங்க அக்காவோட கோவத்தை பத்தி உனக்கு தெரியாதுல, இப்பயாவது நீ பார்த்திருப்பேன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா கார்த்தியை பார்த்து திமுறா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் உன்னை பத்தின எல்லா விஷயத்தையுமே நான் என் அக்கா கிட்ட சொல்லி உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்துறேனா இல்லையான்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கார்த்திக் வந்து சிரிக்கிறாங்க. நீ ஏன்டா சிரிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு கார்த்தி சொல்றாங்க, நானாவது பரவாயில்ல, இந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒண்ணு சேர்க்கறதுக்காக தான் பொய் சொன்னேன், அதுல கூட ஒரு காரணம் இருக்குன்னு வச்சுக்கலாம். ஆனா நீங்க பண்ற வேலை மட்டும் என்ன ஒழுங்கான வேலையா? உங்க அக்காவுக்கு சிவனாண்டி கூட சேர்ந்துட்டு நீ எவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ற, இந்த விஷயம் தெரிஞ்சா உன் நிலைமை என்ன ஆகும்னு கொஞ்சமாவது யோசிச்சுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து பதிலுக்கு சந்திரகலாவை நல்லாவே வெளுத்து வாங்குறாங்க. அப்ப சந்திரகலா மூஞ்ச பாக்கணுமே, என்னடா இவன் நம்மளுக்கே பல்ட்டி அடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அதுக்கு சந்திரகலா சொல்றாங்க, இந்த பாருடா, என்னை பத்தின விஷயம் தெரிய வருதோ இல்லையோ, நான் ஃபர்ஸ்ட் எப்படியாவது உன்னை பத்தின விஷயத்தெல்லாம் நான் எங்க அக்காவுக்கு நிரூபிச்சிருவேன், அதுக்கப்புறம் உன் நிலைமை என்ன ஆகுன்னு கொஞ்சமாவது யோசிச்சுக்கோ, அதுக்கு முன்னாடி நீயே இந்த வீட்டை விட்டு போயிரு அப்படிங்கிற மாதிரி சந்திரகலா வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க. அதுக்கு கார்த்தி சிரிச்சுக்கிட்டே போயிடுறாங்க. இருந்தாலும் நம்ம கார்த்திக்கு ஒரு யோசனை தோணுது, நம்ம அத்தை வந்து இந்த சின்ன விஷயத்துக்கே ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்களே, நம்ம எவ்வளவு பெரிய பொய்ய சொல்லிட்டு இந்த குடும்பத்துல நுழைஞ்சிருக்கோம், இருந்தாலும் என்ன நம்ம குடும்பத்தை சேர்த்து வைக்க தான் பாடுபடுறோம், நம்ம அத்தை வந்து அதெல்லாம் புரிஞ்சுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கார்த்திக் வந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது மயில் அந்த சைடு வராங்க. என்னப்பா பங்கு என்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பார்த்து கேட்க அதுக்கு கார்த்தி சொல்றாங்க, இல்லப்பா நவீன வீட்டை விட்டு துரத்திட்டாங்களே அதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன், துர்கா பாவம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க.
இதுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம கார்த்தி மயில் இவங்க எல்லாருமே சேர்ந்து நவீன் துர்கா இவங்க 2 பேருக்குமே கல்யாணத்தை பண்ணி வச்சிருவாங்க. சாமுண்டேஸ்வரியை எதிர்த்து நம்ம கார்த்திக் வந்து ஃபர்ஸ்டா இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ண போறாங்க. இதனால நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு வந்து பயங்கரமா டென்ஷன் ஆகும். நம்ம கார்த்தியை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறது கூட நிறைய சான்சஸ் இருக்கு. ஏன்னா சந்திரகலாவோட பிளான் எல்லாமே சொதப்பிருச்சு. இப்போ வந்து கார்த்திகா வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட மாட்டிக்க போறாங்க. நவீன் துர்கா இவங்க 2 பேருக்குமே கல்யாணத்தை பண்ணி வச்சு கார்த்தி வந்து பெரிய ஆபத்துல மாட்ட போறாங்க. சாமுண்டேஸ்வரி கார்த்திக் இவங்க 2 பேருக்கும் செம்மையா சண்டை வரப்போகுது இந்த கல்யாணத்தினால. நாமளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.